வீட்டு விசேஷங்கள் தொடங்கி சமையல் வரை பல தேவைகளுக்காக தேங்காயை பயன்படுத்துகிறோம். இந்த தேங்காயில் தனித்துவமான பல நன்மைகள் நிறைந்துள்ளன. தேங்காயை உடைத்த பின் வீட்டில் உள்ள எல்லோருக்கும் ஒரு சிறிய துண்டு தேங்காயை பச்சையாக சாப்பிட கொடுக்கலாம். தேங்காயை பச்சையாக சாப்பிடுவது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் அற்புதமான பல நன்மைகளை கொடுக்கும். இதனுடன் சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமும் மேம்படும். தேங்காயை பச்சையாக சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஊட்டச்சத்துக்கள். தேங்காயில் இரும்பு சத்து, potasium, மினரல், zinc மற்றும் magnesium போன்ற பல சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் உடலின் சீரான செயல்பாட்டிற்கு உதவுகின்றன. மலச்சிக்கலை தடுக்க உதவும். இன்றைய வாழ்க்கை சூழலில் பலரும் மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளால் அவதிப்படுகிறார்கள். நாம் எடுத்துக்கொள்ளும் உணவில் நார்ச்சத்துக்கள் இல்லாத நிலையில் மலச்சிக்கல் ஏற்படுகிறது. சமைக்காத பச்சை தேங்காயில் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அறுபத்தி ஒரு பர்சன்ட் நார்ச்சத்துகளால் ஆன தேங்காய் வயிற்றுக்கு சிறந்தது. இது செரிமான பிரச்சனைகளை தடுத்து குடல் இயக்கத்தை எளிதாக்குகிறது. எடை இழப்புக்கு உதவும். நார்ச்சத்துக்கள் நிறைந்த தேங்காய் உங்களை நீண்ட நேரத்திற்கு நிறைவாக வைத்திருக்கும். இதன் மூலம் ஆரோக்கியமற்ற உணவு உட்கொள்ளலை கட்டுப்படுத்தலாம். இதை பச்சையாக சாப்பிடுவது உடலில் உள்ள கொழுப்பை வேகமாக எரிக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருப்பதன் மூலம் நோய் தொற்றுகளை தடுக்க முடியும். தேங்காயில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் பல உடல்நல பிரச்சனைகளை தடுக்கின்றன. மேலும் சுவாச பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் பச்சை தேங்காய் சிறந்தது. பச்சை தேங்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. இது மன ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. கூந்தல் மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு பச்சை தேங்காயில் உள்ள கொழுப்புகள் சருமம் மற்றும் முடிக்கு சிறந்தது. இது சருமத்திற்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குவதுடன் அதை மென்மையாகவும் ஈரத்தன்மையுடனும் வைத்திருக்க உதவுகிறது. சருமத்தில் ஏற்படும் வறட்சி இளம் வயதிலேயே வயதான தோற்றத்தை கொடுக்கும். தேங்காயை பச்சையாக சாப்பிட்டு வர முகத்தில் ஏற்படும் வறட்சியை போக்கலாம். இதனுடன் முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்த முடியும். தேங்காயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கூந்தலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளவும் உச்சந்தலை தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுகின்றன. இதய ஆரோக்கியத்திற்கு. ஆரோக்கியமான இதயத்திற்கு நம் உடலில் cholesterol அளவுகள் கட்டுக்குள் இருக்க வேண்டியது அவசியம். தேங்காயை பச்சையாக சாப்பிடுவது உடலின் cholesterol அளவை குறைக்க உதவுகிறது. இது இதய நோயின் அபாயத்தை குறைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.